இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 11, 12, 13 ஆகிய வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். ஆமென். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தேவனே, நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என்மேல் இருக்கிறது. உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். நான் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோருடைய வெளிச்சத்திலே நடக்கும்படி நீர் என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவியாதிருப்பீரோ? ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை நம்பி இருக்கிற ஒவ்வொருவரும் பயமில்லாமல் வாழலாம். மனிதன் நம்மை என்ன செய்ய முடியும்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற யாவரையும் கர்த்தர் தாடையிலே அடித்து போடுவார். ஆமென். கர்த்தர் நீதியின் அதிபதியாயிருக்கிறார். ஆகையால் அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவருடைய நீதியை கைக்கொண்டு நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி நமக்கு விரோதமாய் பேசுகிற ஜனங்களிடத்தில் இருந்து நாம் பயமில்லாமல் இருக்க கர்த்தர் அவருடைய கிருபையை நமக்கு தந்தருளுவார். ஆமென். நம்முடைய தேவன் வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கிறார். அவருடைய மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருக்கிறது. ஆமென். கர்த்தருடைய பார்வையில் நம்முடைய லக்கை நோக்கி ஓடும் பொழுது கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய எல்லா தடைகளையும் நீக்கி நமக்கு விரோதமாக எழும்பும் ஜனங்களிடத்திலிருந்து ஜெயம் பெற்றவர்களாய் காணலாம். ஆமென். அருமையான கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பிள்ளைகளே, நீங்கள் தேவனுக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் வெளிச்சத்தை காணும்படி உங்கள் ஆத்துமாவை மரணத்துக்கும் உங்கள் கால்களை இடறவிடாமலும் காத்து நடத்துவார். ஆமென், ஆமென், ஆமென்.